இன்னைக்கு நம்ம அரை கிலோ மட்டன் பிரியாணி ஒரு ஹாஃப் அன் ஹவரில் எப்படி டக்குன்னு ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? அஸ்ஸலாமு அலைக்கும், ஹாய் my TV families. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அரை கிலோ மட்டனை நம்ம க்ளீன் பண்ணி வச்சுட்டு ஒரு ப்ரெஷர் குக்கரில் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள், கொஞ்சம் சால்ட்டு, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தண்ணி போட்டு மூணு நாலு விசில் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம ஒரு அரை கிலோ பாசுமதி ரைஸ் வந்து ஊற போட்டுடலாம். ஒரு அடிகனமான பாத்திரம் நான் குக்கர் எடுத்திருக்கேன். தேவையான அளவு எண்ணெய் போட்டுக்கலாம். பட்டை, லவங்கம், ஏலக்காய் போட்டுக்கலாம். ஒரு நாலு வெங்காயம், ஒரு நாலு பச்சை மிளகா நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி இதில் நல்லா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம என்ன பண்ணலாம், ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சம் உப்பு, புதினா, கொஞ்சமாக ஆயில் சேர்த்து நம்ம கொதிக்க விட்டுடலாம். ஆயில் வதங்கிட்ட பிறகு ரெண்டு tablespoon ginger garlic paste add பண்ணிவிட்டு நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். ஒரு மூணு தக்காளி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதுவும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி சேர்த்து எல்லாமே நல்லா மைய வதக்கிக்கலாம். ஏன்னா நம்ம கறி வந்து ஆல்ரெடி வேக வச்சு தான் எடுக்கிறோம், அதனால் நம்ம இப்படி பண்ணிக்கலாம். கறியும் வெந்துடுச்சு சூப்பராக. அதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் நம்ம தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இன்றைக்கி மட்டும் கொஞ்சம் ஸ்பெஷலாக ஒரே ஒரு ஸ்பூன் நம்ம குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணலாம். இந்த டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறமா ஒரு பத்து ரூபா தயிர் பாக்கெட்டில் ஒரு பாதி தயிர் வந்து நான் ஆட் பண்ணுறேன். அதுவும் சேர்த்து நல்லா நம்ம வதக்கிட்டு நம்ம வேக வச்சுருந்த கறியை இதில் ஆட் பண்ணிவிட்டு அந்த மசாலாலேயே நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் இதில் நம்ம வந்து வேக விடணும். அதுக்கப்புறமா வந்து நம்ம இந்த அரி இந்த கறி வந்து உடையக்கூடாதுன்னு ஒரு ஹாஃப் லெமன் நம்ம இந்த நேரத்தில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நம்முடைய தண்ணியும் கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம ஊற வச்சுருந்த ரைஸை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிகிட்டே இருக்கும்போது இந்த குருமா வந்து எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம அரிசியும் வடிகட்டி எடுத்தாச்சு. அப்படியே அதை டிரான்ஸ்ஃபர் பண்ணி இது மேலே நம்ம கொட்டிடலாம். அதுக்கப்புறமா நம்ம ரைஸை எல்லா இடமும் படுற மாதிரி மசாலாவை இப்போவே கலந்து விட்டுக்கலாம். நம்ம இப்போ கலர் ஆட் பண்ணுறது போகிறது கிடையாது. சூப்பராக இப்போ எல்லா இடமும் படுற மாதிரி நம்ம ரைஸை கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி நம்ம கலந்து விட்டுக்கலாம். விட்டுட்டோன்னா நம்ம மூடி வச்சுட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நம்ம வந்து தம்மில் விட போகிறோம். கீழே வந்து ஒரு தோசை தவா நம்ம வச்சுட்டு மேலே வந்து வெயிட் வச்சிடலாம். டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணோன்னா இந்த மாதிரி உதிரி உதிரியாக கலர் எல்லாமே ஈக்குவலாக நம்ம கடையில் வாங்குற பிரியாணி மாதிரியே இருக்கும். டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த மாதிரி ஹாஃப் கேஜி நீங்கள் பண்ணும்போது ட்ரை பண்ணுங்கள். மெஷர்மெண்ட் எல்லாம் பக்காவாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா நம்ம இப்போ சர்வ் பண்ணிடலாம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது எல்லாமே நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் பண்ணும்போது ஹாஃப் அன் ஹவரில் நம்மளுக்கு வந்து மட்டன் பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடும். நானும் இதே மாதிரி டைமிங் பார்த்து தான் செஞ்சேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு வந்து எப்போவுமே ரைத்தா வச்சு சாப்பிட தான் பிடிக்கும். உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள் சைட் டிஷ் எது இருந்தால் பிடிக்கும்னு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.